ஓடி வரும் வேலவனே காவடி கூட்டமதிலே.
ஆடுமயில் மீதினிலே ஓடி வரும் வேலவனே, காவடிகள் கூட்டம் இங்கு கணமனம் ஆடுதடா, கணமயில் பாடுதடா.
ஆடுமயில் மீதியிலே ஓடி வரும் வேலவனே காவடி கூட்டமதிலே காணமன நாடுதடா, காணமன நாடுதடா. பாட பாட இனிக்குதடா பழனி ஆண்டவா, உன் பார்வையிலே தெரியுது பார் கருணை காட்டவா.
ஆண்ட பாட இருக்கிறடா பயணி ஆண்டவா, உன் பார்வையிலே தெரியுது தொல்லை காட்டவா.
பாட பாட இனிக்குதடா பழனி ஆண்டவா, உன் பார்வையிலே தெரியுது பார் கருணை காட்டவா. வேலனுக்கு வேல் கொடுத்த சக்தி அல்லவா,
வேலனுக்கு வேல் கொடுத்த சக்தி அல்லவா,
வேலனுக்கு வேல் கொடுத்த சக்தி அல்லவா, உன் சரணாகதி நான் பணிந்தேன் பதமல்லவா.
உன் சரணாகதி நான் அடைந்தேன் பாதம் அல்லவா. ஆடுமயில் மீது நீ ஓடி வரும் வேலவனி, காவடிகள் கூட்டம் இங்கு கணமனம் நாடுதடா, கணமனம் நாடுதடா.
உத்தமைக்கு காட்சி தந்த முருகன் அல்லவா, உன்னை நாடி வந்து தேடி வந்தேன் சுவாமி அல்லவா. உத்தமைக்கு காட்சி தந்த முருகன் அல்லவா, உன்னை நாடி வந்து தேடி வந்தேன் சுவாமி அல்லவா. வேலனுக்கு வேல் கொடுத்த சக்தி அல்லவா,
வேலனுக்கு வேல் கொடுத்த சக்தி அல்லவா,
வேலனுக்கு வேல் கொடுத்த சக்தி அல்லவா, உன் சரணாகதி நான் பணிந்தேன் பாதமல்லவா.
உன் சரணாகதி நான் அடைந்தேன் பாவம் அல்லவா. ஆடுமயில் மீது நீ ஓடி வரும் வேலவனி, காவடிகள் கூட்டம் இங்கு கணமனம் நாடுதடா, கணமனம் நாடுதடா.
வணக்கம். ஆதிகாய் அனாதைகாய் அரும்பொரு ஜோதிகாய் இந்த விஜயபுரி நாட்டால கூடிய மன்னருக்கு மனைவியாகிய வசுந்தரா என்று எந்த குரலை வந்து வரேன். சென்று அழகு பார்க்க வேண்டாம். அழகப்பா
அடி வாங்காடி பொட்டைகளா நம்ம அவுத்து ஓட்டு குதிப்போம். அடி வாங்காடி அடி வாங்காடி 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 பட்டைகளா நம்ம அவுத்து போட்டு குதிப்போம். நம்ம ஏரியில குதிப்போம், நம்ம காவால குதிப்போம், இல்ல குட்டையில குதிப்போம், இல்ல உங்க அம்மா பெரிய தொட்டி.
ஏண்டா?
வாயில போட்டு
ஆமா, வாயில போட்டுக்கிற அச்சு உன்ன. டேய், கண்ணுக்கு குத்த போறடா மூதேவி, நான் பயந்து பயந்துட்டா. ஏண்டா
என்ன அம்மா ஏம்மா என்ன ஏய் ஏ ராசாத்தி பி சூத்தி.
மேல கை வைக்கிற? இந்நாட்டு மகாராணி தொடாம பேசுறோம்.
ஓ நாட்டு மகாராணி, உனக்கு வைக்கிற அஞ்சாங்களா ஆணி.
ஆமாண்டா. யாருக்கு? எனக்கு நீ வைக்கிற நீ வேலைக்காரா, உனக்கு எவ்வளோ ஆணவம் கொழுப்பு திமிரு.
ஆ என்ன? ஐயோ அதுவும் அடிக்குது இதுவும் அடிக்குது, எல்லாம் பிச்சுன்னு வந்துப்பாமா.
யாருக்கிட்ட பேசுறோம்?
ஆ அது தூக்கி போடு, அவனை வெளியே கூப்பிட்டு அவன் கூட வேணாம்.
தெரிந்து பேசுறோம். அவனு
அதே டாக்டர் அந்த அதை பார்க்க சொல்ல இல்லை, இவன் சும்மா தானே உட்காந்துக்கிறான். இல்லை நான் கேட்குறேன் தெரியாம தான்.
யாரு?
அவர் மூணுத்தையும் முடிச்சு அடிச்சுங்கிறாரு, ரெண்டு நிக்க வச்சாச்சு, ஒன்று படுக்க வச்சு அடிச்சுங்கிறாரு.
அவர் வேலை தடிக்க.
அவர் எவ்வளோ கஷ்டப்படுறாரு.
ஆமா.
ஆ இந்த செவடி அப்புறம் உட்காந்து மொய் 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 என்ன என்ன நான் பாம்புக்கு மேலே காய் நிற்குதான்.
டேய், அவர் மூணு வாத்தியம் அவரை தான் வாசிக்கணும்.
ஆ ஆ ஒரே ஒரு வாத்தியம்.
அவர் இருக்கிறது ஒரே ஒரு வாத்தியம், அது அப்படிதான் வாசிப்பாங்க.
ஆ இல்லை என்னைக்கு தண்ணி ஊற்றிடுவேன் மாமா, சாரி மாமான்ற
ஏன்டா அழகப்பா?
என்ன அம்மா நிற்கிறேன்.
டேய் வாடா. ஏன்டா உனக்கு அழகப்பா?
என்ன சொல்லியம்மா,
என்னடா இது?
என்ன இது கையை போட்டா விடுவா? அப்ப கையும் வைக்கூடாது காலை அப்ப அப்ப
ஏய், ஏண்டா இந்நாட்டு மகாராணி உனக்கு பயம் இல்லையா?
என்ன?
மேல கை தொட்டு பேசுற.
ஐயோ எனக்கு வச்சாதான் வருது. மேல கை மேல கை வச்சா
என்னத்தா வார்த்தை வருதா? அழகப்பா, ஏன் நான் வைக்கலாம், நீ வைக்கலாமா கைய?
நீ மட்டும் மேல கை வைக்கிறியப்பா. ஆ ஓ நீ வைக்கலாம், அப்ப நான் வைக்கக்கூடாதியா?
ஆமா ஆமாண்டா.
ஏமா நீ எப்போ வச்சுக்க போறா? மேல கையா?
வாடா அழகப்பா, வரும்போது பாட்டோட வரீங்க.
ஆ ஆ நாலு தடவை பேதியாச்சு, தண்ணி எடுத்து பின்னாடி வா.
என்னாச்சு இன்னைக்கு உனக்கு? வரேன், சந்தோஷம் இருக்கு. என்னடா என்ன
ஏம்மா எங்க அத்தையா கேக்குறான்,
அதையா கேக்குற? ஆ,
எங்க மாமியா கேக்குறான்.
என்னது மாமியா?
மாமியா
டேய், பாட்டோட வரீங்க சந்தோஷமா, என்னாச்சு இன்னைக்கு?
ஓ எம்மா அது கேக்குறியா?
ஆமா.
அம்மா எனக்கு கல்யாணம் திடீர்னு ஏற்பாடு பண்ணிட்டாங்க.
ம், அப்படியாடா? ஏண்டா ரொம்ப நாள் திருமணம் ஆகாது, எங்கெங்க பொண்ணு பார்த்தீங்க கிடைக்கல, நீ முத்திர கத்திரிக்காய் போட்ட, அப்புறம்
என்ன ஐயோ பொண்ணு பார்த்தோமா, எனக்கு எங்கேயுமே பொண்ணு செட்டாகல.
செட்டால.
ஆ கடைசியா தேடி கண்டுபிடிச்ச மாதிரி.
ஆ, எங்க
ஏன் கண்டுபிடிச்ச மாதிரியா?
எங்கடா?
பத்திப்புத்தூர்ல.
தானே போட்டுங்கிறீங்க.
ஆஹா பொண்ணு
எங்க அண்ணன் பார்த்து சரி எங்க அண்ணனா.
ஏங்க நீங்களா பார்த்து வச்சுக்க பொண்ண.
ஆ அவன் என்ன பண்றது தெரியுமா?
அப்புறம் அவன் என்ன பண்றான்?
நான் குளிக்கும் போது என் கூட குளிக்க மாட்டேங்கிறாமா.
ம் ஆ ஆ ஆ என்ன பண்ண?
ஆ காலைல குளின குளியல என்ன பண்ணா என்னை முன்னாடி அனுப்பிச்சிட்டாமா.
ம்
நான் போயிட்டு முன்னாடி பஸ் ஏறி போன் பண்ணுவான்னு பார்த்தா போனே பண்ணல.
ஆ அப்புறம்
என்னடா ஓ போன் பண்ணாமக்கிறாளே, நம்ம சரியில்லை பேலன்ஸ் வரலையே, இவன் என்ன பண்ணின்னு இருப்பான்
ஷார்ட்
ம்
அப்படின்னு நான் கேட்க
எடிட் இன்ட்டு ஷார்ட்னு இருக்குல்ல, ஷார்ட்டுக்கு மட்டும் போகும்.
ஒரு கை வாட்டலுக்குது ஏதோ ஒரு பா. சரி வா, இந்த பக்கம் நில்லு, அந்த பக்கம் நல்லா குத்தி போடுறேன் நான்.
இல்லை அது வேணாம்னா நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு
இவன் காலையிலேருந்து போன் பண்ணல, நம்ம செல்ல பேலன்ஸ் இல்லையே, நம்ம எப்படி போன்?
ம் பாவிய.
ஓ நீ என்ன தான் நீ கை வாட்டிலே இருக்கிற, நீ ஓரமா நீ இல்லை உட்காரு
ஆமா
அசோக் நாடக மன்றம்
உட்காரு உட்காராமா
இல்ல
தமிழில் போட்டுடலாம். தமிழில் போடலாம்.
உட்காரா.
சொல்ற.
நம்ம பேலன்ஸ் இல்லையே, நம்ம எப்படி போன் பண்ணுறது? நான் அவளே போன் பண்ணாமா,
ஓஹோ, உங்ககிட்ட வேலை செய்யலையான்னு அவளை பண்ணிட்டா.
அவளே போன் பண்ணா போன் பண்ணா பாரு எனக்கு வந்துச்சு கோவம்.
ம்
பார்த்தா நீ எனக்கு போன் பண்ணக்கூடாது, உங்க அம்மால நீ எனக்கு போன் பண்ணக்கூடாது, ஹே
யார் யாரு கேக்குறா? யாரு கேக்குறதா? யாரு கேக்குறா?
அப்படின்னு நான் முன்னாடி நான் கேட்டேன்.
ஓ, அவள் நீ கேக்குற.
போன் அட்டன் பண்ணி கேட்டேன் பாரு, கோவம் வந்துச்சு.
உனக்கு கோவம் வந்துச்சுடா. ஆமா, ஆம்பளை இல்ல, உனக்கு கோவம் வரத்தான் செய்யும்.
நான் அப்ப நானா போட்டேன் நான் நீ கேட்குறேன்.
இல்லடா, ஆ சிங்கம், உனக்கு கோவம் வந்துருச்சே.
ஆ ஆ இன்னைக்கு வந்துச்சா?
வராத பையனுக்கு இன்னைக்கு வந்திருக்குதே. ஆமா. ம் ம் ஆ ஆ என்ன சொல்ற?
ஆ கோவம் வந்துச்சு. போத்தா எனக்கு போன் பண்ணாம நீ என்ன பண்ணியிருந்த அப்படின்னு நான் கேட்டேமா. அதுக்கு அவ பதில் சொல்றா, நான் போடவே அயன் பண்ணியிருந்தேன்.
ஆஹா, புடவையா?
ஆ ஒரு நீ கொடுத்தா இந்த அஞ்சு வருஷமா இந்த புடவை வச்சுங்கிற, தோல் அம்தானே வச்சுங்கிறான், இது அயன் பண்றா.
பப்ளிக் அடிச்சுன்னா பப்ளிக் ஓட்டுறோம்.
ஏண்டா காஞ்சிபுரம் பட்டு சேலை கட்டியார மகாராணி
அன்லிஸ்டில் ப்ளே ப்ரைவேட்டில் கூட வச்சுட்டு உள்ளே போய் அது என்ன பிளேலிஸ்ட் தனியாக ஒரு
காஞ்சிபுரம் பட்டு சேலை ஏம்மா செய்யாதேம்மா, இந்த எதுவுமே கொடுத்தா முப்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க கூட எதுவுமே பார்க்குறாங்க வச்சு பார்க்குறேன்.
எதுங்க?
ஃபார்ம்
இது பட்டு புடவைக்கா சண்டை வந்துச்சுமா.
சரிக்கா. ஆ ஆ
நான் பண்ணேன் எங்கடி போயிருந்துன்னு கேட்டேன், ஒன்னும் சொல்ல நேரில் வந்து மாட்டினாமா.
எத்தனை வீடியோ கட் பண்ணிட்டு அத்தனை வீடியோ அது அசோக் நாடக மன்றத்துலேயே வச்சு,
ஆ உதறி நேரி லிப்டி வச்சுங்கிறான், கல்லு
அப்புறம் ஆ
வேறு நாடக மன்றத்துனா அதுக்கு ஒரு டைட்டில் வச்சு அது உள்ள எல்லாமே
மாதிரி மை வச்சுங்கிறான், கண்டுபிடிச்சேன்.
பெண்கள் அழகாக தான் இருப்பாங்க.
உங்க அம்மா எங்க போயிருந்துன்னு கேட்டேன்.
ஆ யார் கேட்குற?
ஆ
அவள் நீ கேட்குற.
அவளுக்காக அதுக்காக சொன்னா எங்க அத்தை பொண்ணு பியூட்டி பார்லர் வேலை செய்யறான், அவ பின்னி விட்டா, அவ வச்சு விட்டா, அவ சொல்றான்.
அப்புறம் நான் என்ன சொல்றேன்? ஆ ஆ ஆ
உள்ள பல சப்ஜெக்ட்
சின்னத்ரா அவ அலங்காரம் பண்ணி விட்டா, மேக்கப் பண்ணி விட்டா.
ஓ எல்லாத்தையும் லிப்டுக்கலாம். ஆ ஒன்னு நான் என்ன பண்ணேன், சரி எங்க அண்ணன் ரொம்ப கோபமாக்குறாரு, எங்க
ஆ ம் ம்
வேற ஒரு நாடக மன்றம் ஒரு
அண்ணன் வீட்டுக்கு போய் வான்னு அனுப்பிச்சு.
ம்
இங்கிலீஷ் படம்னு வச்சுக்கோ, அது சம்மந்தப்பட்டு
அங்க போய் சும்மா இருந்தால ஆ
என்ன செஞ்ச?
தானே உள்ளே இருக்கும்.
எனக்கு அண்ணன் தானே, ஆ எனக்கு கூட மாமான்னு
ஆ
உள்ள புக்கில் என்ன
கூப்பிடலாமா?
டேய்,
இருக்கான்,
ஆ
உனக்கு அவர் அண்ணனா, அவளுக்கு மாமா.
கட்டுரை இருக்கான், இலக்கணம் இருக்கான், இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா,
ஆ ஓ
ஆ
அந்த மாதிரி.
எனக்கு அண்ணனா மாமா.
அவளுக்கு மாமா, உன்
ஓஹோ அப்படி
அப்போ இது உள்ள என்ன இந்த
பொண்டாட்டி.
போயிச்சா?
ஆ
அவரு நான் பண்ணாரியா, என் பொண்டாட்டி கம்முன்னு இருந்தாரா,
ஆடு பிளேலிஸ்ட்டுங்கிறது அது ஒரு தனி இது அது
என்ன செஞ்சாரு?
தம்பி பொண்டாட்டி தான் பொண்டாட்டி வச்சுக்கிறாரு அவரு,
அதையும் ரெடி பண்ணலாம்.
ஐயா என்னங்க
ஆடு டிஸ்கிரிப்ஷனுங்கிறது இப்போ பத்துமா
அவத்த வச்சுங்கிறாரு.
ஆஹா இருக்கட்டும்.
ம் அதுதான் முதல்ல வயசு.
ஏண்டா ஏண்டா லேட்டு என்னடான்னா இவ்வளோ கதை சொல்ல வர?
என்ன உண்மையா நினச்சுமா எல்லாம்
ஆ நடக்குண்டா. ஏண்டா
நீ பார்த்தே இல்லையா? வந்தாச்சு பார்த்தா இல்லையா?
பார்த்தேன், இங்க வாடா.
கேட்டே இல்லையா?
ஏண்டா இங்க வாடா.
என்ன அம்மா ஐயோ மேலே கை வைக்காதும்மா, ஒரு மாதிரி
டேய் ஏண்டா என் கணவருக்கு இரண்டு வாக்குப்பட்டு வந்தேன்.
ஏய் நீ அப்ப ஸ்டெப்னியா?
டேய் ரெண்டாவது ரெண்டா.
இந்த ஸ்டெப்னிமா. இப்ப நம்ம டயர் நாலு டயர் இருக்குதா, ஒரு டயர் பெருசாகி போச்சு என்ன பண்றான்?
ம் ஆ
தூக்கி மாட்டல ஸ்டெப்னியா, அது மாதிரி ஸ்டெப்னி போகுது.
ஆமா. ஏண்டா அச்சை சுமாரு இந்நாட்டு மனைவி இரண்டாவது வாக்குப்பட்டு வந்துரா.
வச்சுக்கலாம் கேட்டிக்கலாம். ஆ சரி பேசு. ஆ
ஏண்டா முதல் மனைவி அகால மரணம் அடைந்து விட்டான். செத் ஆமாண்டா போயிட்டா.
அகால மரணம் இருந்து விட்டார். அப்படியே பாதியிலே போட்டுக்கிறான். ஆமா.
செத்தால ஏண்டா செத்தவோ அப்படியே சாவாம சாகும் போது ஒரு சனியன் பெத்து போட்டு செத்துட்டான்.
ஆ ஆ ஆ நீ தான் மொத்த கொட்டியா உனக்கு அங்கிட்டு போற போச்சா?
டேய் அவ எப்ப பெத்து போட்டாலோ
என்ன நீ அம்மா உங்க அழுற
என்னது கேம்பி கேம்பி அம்மா ஆகிற.
தள்ளி விடு.
டேய் அவ பிறந்தாலே அவ வளர்த்த. டேய் அவ எப்ப ஆயுதபடியா இருடாடா.
அவன் ஐந்து நீ குசு விட்டுனே இருக்கு மேல ஒரே நாத்தடிக்குது.
என்னது இருக்குண்டா?
என்ன
என்ன டேய் அவ எங்க போறா என்ன செய்யறா ஒண்ணுமே தெரியல.
ஆ கேட்கணும் கேட்கணும் விடக்கூடாதியா நினைச்சுக்கிறாடா.
பொறுமை பேசுற பயந்துட்டு எந்த அடிக்கிற மாதிரி வர. டேய் வீட்டு வீட்டு வேலை.
டேய் ஏய் பேசு.
நெட்லேருந்து தான் அந்த எம்பி அதை
டேய்
ஏய் பேசு.
நான் பேசுறேன், நீ பேசுற.
பன்னெண்டு மணி மேலே நம்ம போட்டிருப்பான் நாலு ஜிபி
ஏண்டா டேய்
என்ன வாய் தந்தாலும் ஏன்டா வாய் தரணும்னு திட்டுறாங்க.
ம் ஆ நான் சொல்றத மட்டும் அடி, நீ பதில் பேசாத.
வாய் தரணும் சூத்து மேலே அடிக்கிறேன். நானா தான் பண்ணிட்டான். சரி ஆ உங்க நாள் தானே.
ம் ஏண்டா
ஆ என்னம்மா சொல்லு.
சொல்றத கேளுறா. டேய்
ஆ ஆ ஆ ஆ
அச்சர
எங்க தான் முடிஞ்சு ஆகுதுன்னு தெரியல.
ஏண்டா அந்த பத்மாவதி எங்க போறா என்ன செய்றா ஒண்ணுமே தெரியல. எப்ப ஆயுது கிடக்குறா.
என்ன பண்ணு தெரியுமா?
ஏண்டா என்ன பண்றா என்ன பண்றா?
போன் ஒன்று எடுத்துக்கிட்டு மொட்டை மேலே ஏறிக்குது.
ஆ ஆ பேசலாம்.
கட்டை மேலே மொட்டை மேலே பேசிக்குது.
ஆ ஆ ஐயோ அவ தலை.
ஆ தலை விரிச்சு போட்டுக்குது. மோ மாதிரி பூ வாங்கி வச்சுக்குது. லிப்டிக் வாங்கி வச்சுக்குது. வாய்ப்பெல்லாம் விடுக்குது. வாய்ப்பெல்லாம் வச்சுக்குது.
ஆஹா டேய்
ஆ என்ன அது மட்டுமா?
தாயில பொண்ணு செல்லம் கொடுத்து வளர்த்துறேன்.
ஆ ஏன் கொடுக்குறீங்க?
ஏண்டா டேய் என் பேர்
ஏன் கொடுத்தா? ஆ அப்படியே கருப்பு நிமிட்டி வந்தா இந்த கேட்டுக்கல பேச்சு.
இப்போ இந்த வீடியோ போடுறேன்.
அப்ப விட்டு இப்ப பேச்சுக்கிறா.
ஏண்டா டேய் அவன் நிறைய இருங்க சும்மாறா நிறைய இதுன்றாங்க.
ம் பேச்சு. சரி பேச்சு. என்ன ஆ ஆ ஏம்மா அவங்களே இருக்கு நம்ம இல்லவா?
ஏண்டா இன்னைக்கு வரட்டும், ஒண்ணு இந்த வீட்டுல அவ இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். என்னது
இது வந்து மேலே இருக்கிறது குழந்தைங்க.
அவ நான் எங்க பார்த்தா அவளை விட்டு
அவன் தான் போலீஸ்
இந்த நாடகத்தை ரெண்டு பேரும் பார்க்கலாம்.
சரி பேசு.
அது தொடவே
ஏண்டா இன்னைக்கு வரட்டும், அவளை என்ன செய்யணும் ஒரு கை நான் பாக்குறேன்.
ஒரு கை பார்க்கணும்.
அவ எங்க போறா என்ன செய்யறா நீ தேடி கொண்டு வர கையோட வா போலாம் வாடா.
குழந்தைகள் சம்பந்தப்பட்ட இந்த வீடியோ
அம்மா, எத்தனையோ கோவில் உண்டு, எத்தனையோ சாமி உண்டு,
ஏன் ஜாமினி இருக்க கோவில் தேடி போனதில்லை.
கையெடுத்து கும்பிட்டுடா உன்கிட்டயே வேண்டிக்கிறேன்
மெல்ல உயிர் புழைச்சி வாப்பா, ஏன் அப்பா மனசு பதறிதப்பா, பெருமாளே அப்பா, செல்ல அப்பா, வாப்பா வாப்பா.
அப்பா. அப்பா,
என்ன பெத்த அப்பாவி, ஏன் ஆசை அப்பாவி, செல்ல மக வந்திருக்கு கண்மொழிச்சி பாரப்பா, சின்ன மக வந்திருக்கு வாய் திறந்து பேசப்பா.
ஒரு வேர்டு
என்ன பெத்த அப்பாவி, ஏன் ஆசை அப்பாவி, செல்ல மக வந்திருக்கு கண்மொழிச்சி பாரப்பா, சின்ன மக வந்திருக்கு வாய் திறந்து பேசப்பா.
No, it's not made of the people. பெரியவர்கள் பெரியவர் கிடையாது.
நெஞ்சி பட படக்கே ரத்தம் துடி துடிக்க செல்ல மக வந்திருக்கே கண் மூழிச்சி பாரப்பா.
போட்டோம்
சின்ன மக வந்திருக்கு வாய் திறந்து பேசப்பா. நெஞ்சி படபடக்கு ரத்தம் துடி துடிக்க செல்ல மக வந்திருக்கு வாய் திறந்து பேசப்பா, சின்ன மக வந்திருக்கு கண்முழிச்சி பாரப்பா.
நம்ம ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணுங்க, அது வரும். இல்லைன்னா இது யார் தெரியும்?
வீடியோ வேணாம். சேனல் புதுசாக வீடியோ போடுறேன்னா நான் எப்படி கட் பண்ணுவேன்? அது தான் வேலை
நெஞ்சி படபடக்கே ரத்தோ தூடி துடிக்கே செல்ல மக வந்திருக்கே கண் வீழிச்சி பாரப்பா.
தான் அந்த மசாலா இது இன்ஸ்டால் பண்ணணும். அந்த
சின்ன மக வந்திருக்கே வாய் திறந்து பேசப்பா.
அப்பா, எங்களை பாசமா வளர்த்து பாதியிலே விட்டு சென்ற பெருமானப்பா, எங்களுக்கு யாருப்பா இருக்காங்க?
இந்த
கொயா உன்ன ராணி வரப்பா.
இந்த குரோம் குரோம் ப்ரௌசர் இருக்குல்ல, அதுதான் வேலை இது. அந்த வீடியோ
ரெண்டு பேரும் ராதா.